சுவிசேஷகன் என்ற வார்த்தைக்கு மீட்கும் கிருபையை கொண்டு வருகிறவன் என்று அர்த்தம். மீட்கும் கிருபையை ஜனங்களுக்கு அறிவிக்கிறவன். A messenger of the redeeming grace of God. மீட்கும் கிருபையை மக்களுக்கு கொண்டு செல்லுகிறவன் அர்த்தம். மூன்றாவது, சுவிசேஷகன் என்ற வார்த்தையினுடைய பொருள் என்னவென்றால் எளிமையான முறையிலே ஜனங்களை ரட்சிப்பின் வார்த்தையை சொல்லி நடத்துகிறவன். A simple form of salvation. சரி, இதான் சுவிசேஷன் என்ற வார்த்தைக்கு. The word evangelist means redeeming the grace of God. மீட்கும் கிருபையை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வருகிறவன். இதுல சில நல்ல ஆழமான சத்தியங்கள்லாம் உண்டு. இதுல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்கள் உண்டு, அதை கவனிப்போம். நம்பர் 1, வசனத்தெல்லாம் படிங்க. அப்போஸ்தலர் 8:5. இன்னொருத்தர் ஆக்ட்ஸ் 8:35. ரெண்டு பேர் படிக்க அன்பாய் கேட்கிறேன். 8:5, 8:35.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்.
எஸ் எஸ் 35.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
எஸ், ஒரு நிமிஷம் பாருங்க எல்லாரும். ஒரு சுவிசேஷகனை எப்படி அடையாளம் காண்பிக்க முடியும்? இங்கேயும் சொல்ல விரும்புகிறேன். இங்கேயும் ஆரம்பத்தில் சொன்னேன், தீர்க்க தரிசனம் சொல்லுகிற எல்லாரும் தீர்க்கதரிசிகள் அல்ல. கோச்சிக்கூடாது என்ன? டிராக்ஸ் கொடுக்கிற எல்லாரும் சுவிசேஷகர்கள் அல்ல. எப்படி பார்க்குறீங்க? மன்னிக்கணும், புரியுதா உங்களுக்கு? சுவிசேஷ ஊழியம் செய்கிற எல்லாரும் சுவிசேஷகர்கள் அல்ல. ப்ளீஸ் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் எல்லாரும். It is an office. அது ஒரு தனிப்பட்ட விசேஷமான ஒரு அபிஷேகம், ஒரு ஊழியம். நான் விளக்குறேன், கவனிங்க. இப்போ சுவிசேஷகன் என்று சொல்லுவது தனிப்பட்ட விசேஷமான அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியம். வசன ஆதாரம் எல்லாருக்கும் இந்த வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க, புரியும் உங்களுக்கு. இந்த வசனம் எடுத்து படிச்சு பாருங்க. ரைட், அப்போஸ்தலர் 8:5.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கு உள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்.
எஸ், பிரசங்கித்தான். 6 படிங்க.
பிலிப்பு செய்த அதிசயங்களை
பிலிப்பு செய்த அதிசயங்களையும் ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு, எல்லா சுவிசேஷம் பார்க்கணும்.
ஜனங்கள் கேள்வி கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை
என்ன கவனிங்க, ஒரு சுவிசேஷனுடைய உண்மையான சுவிசேஷ ஊழியத்துல இதெல்லாம் இணைஞ்சிருக்கும். இதெல்லாம் இணைஞ்சிருந்தாதான் அவனுக்கு போய் தான் சுவிசேஷகன்.
திரும்ப சொல்லுகிறேன், நீங்க டாக்டர் பில்லி கிரகாம் உதாரணம் காட்டுவீங்க, எளிமையான. ஆனா அவர் சுவிசேஷகன் எப்படி சொல்ல கேளுங்க, எளிமையான சுவிசேஷத்தினாலே ஜனங்களை கவருகிறவன். இன்னொரு விஷயம் இருக்கு சுவிசேஷகிட்ட. ஒரு இவாஞ்சலிஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? எந்த சப்ஜெக்ட் பேசினாலும் எங்க போனாலும், அது கல்யாணமா இருக்கட்டும், அது மரண வீடா இருக்கட்டும், அது பர்த்டேவா இருக்கட்டும், எந்த கூட்டத்துக்கு போனாலும் ரட்சிப்பை பத்தி சொல்லாம முடிக்கவே மாட்டார். அதான் சுவிசேஷ அனாயிண்டிங். படிச்சு பார்த்துக்கிறீங்களா? கவனிச்சுக்கிறீங்களா? நீங்க எது ஒரு சாவா இருக்கட்டும், ஒரு கல்யாண வீடா இருக்கட்டும், இவர் பர்த்டே பார்ட்டியா இருக்கட்டும், எங்க போனாலும் அவர் முடிக்கும் போதே தான் முடிப்பார். அதை சொல்லி ஆல்டர் கால் கொடுத்து தான் முடிப்பார். ஆனா நீங்க நான் செய்யறதில்ல. நான் சொல்றது பிடிக்குது? ஆஸ் அ பாஸ்டர் நம்ம அனாயிண்டிங் வேற, நம்முடைய மினிஸ்ட்ரி வேற. ஆனா ஒரு சுவிசேஷகன் என்று சொன்னாலே கவனிங்க, நான் சொன்ன முதல் வார்த்தை, எந்த நிகழ்ச்சியிலும் எந்த பிரசங்கம் எடுத்தாலும், அது என்ன பிரசங்கமா இருந்தா கூட பரவாயில்ல, என்ன பிரசங்கம் எடுத்தாலும் அதை கொண்டு வந்துருவார். நிறைய பேர் சொல்லலாம், அண்ணன் ஜீவானந்த சொல்லலாம், ஜெபராஜ் அண்ணன் சொல்லலாம், ஈவன் டிஜிஎஸ் கூட சொல்லலாம். ஸோ அதுதான் அந்த அழைப்பில் இருக்கிற மேன்மை, அதான் அவங்களுடைய அழைப்பு. ரெண்டாவது, ஆழமான செய்திகளை அவங்களை எதிர்பார்க்க முடியாது. நான் ஆரம்பத்தை சொன்னேன், அவர்கள் எளிமையான முறையிலே ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள். இரண்டாவது, தேவனுடைய மீட்கும் கிருபை ஜனங்களுக்குள்ளே கொண்டு போகிறவர்கள். மூன்றாவது, நற்செய்தியாளர்கள். நான்காவது, வசனத்தினாலும் அற்புதங்களாலும் தேவனுடைய வார்த்தையை உறுதிப்படுத்துகிறவர்கள். இப்ப படிங்க பிரதர், வசனத்தை படிங்க உங்களுக்கு. இப்ப படிங்க 8:35, 8:5.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
எஸ், பிரசங்கித்தான்.
இவ்விதமாய் அவர்கள் வழிநடந்து போகையில் தண்ணீருள்ள ஓரிடத்துக்கு வந்தார்கள்.
எஸ், 6 படிச்சீங்களா சிஸ்டர்? 7 படிச்சீங்களா? 7.
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
எஸ், கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை கவனித்தார்கள்.
அநேகரில் இருந்த அசுத்தாவிகள்
நல்லா கவனிங்க. These are the signs of the evangelist. ஒரு சுவிசேஷகனுடைய அடையாளங்கள் இதுதான். இவன் தான் சுவிசேஷகன் என்ற ஊழியத்துக்கு தகுதியானவன். படிங்க படிங்க.
அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு
புரியுதா உங்களுக்கு? படிங்க படிங்கயா.
அவர்களை விட்டு புறப்பட்டது.
எஸ்
அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள்.
எஸ். திரும்ப சொல்லுகிறேன், சுவிசேஷ ஊழியத்துல அற்புதங்களும் அடையாளங்களும் இணைந்தே இருக்கும். அவன் தான் சுவிசேஷகன். எப்படி உங்களுக்கு? அவன் பிரசங்கித்தான், அவனுக்கு இருந்த அசுத்தாவிகள் ஓடத் தொடங்கின. புரியுதா உங்களுக்கு? அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தன. நீங்க சொல்லலாம், ஒரு பாஸ்டர், ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் நான், ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு அப்போஸ்தலன் சபையை ஸ்தாபிக்க முடியும், அதே வேளையில தீர்க்கதரிசன ஊழியத்தை செய்ய முடியும், அதே வேளையில ஒரு சுவிசேஷனா இருக்க முடியும், சபைக்குள்ளே மேய்ப்பனா இருக்க முடியும், அதே வேளையில அவன் நல்ல ஒரு கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆசிரியராய் இருக்க முடியும்.
இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். He can control எல்லா ஊழியங்களையும் அரவணைத்து செல்லுகிறவன் தான் அப்போஸ்தலன். ஆரம்பத்தில் சொன்ன கவனிச்சிங்களா? எல்லா ஊழியங்களையும் அரவணைத்து செல்லுகிறவன் மட்டுமல்ல, ஆலோசனை கொடுக்கிறவன், தனக்குள்ளே அந்த வரங்களை வைத்திருக்கிறவன். புரியுதா உங்களுக்கு? இந்த சபையின் போதகர் is a pastor, அவர் ஒரு அப்போஸ்தலர். அதே வேளையிலே அவர் சுவிசேஷகராக இருந்தார். இது வந்து அந்த அப்போஸ்தலனுக்குள் இருக்கிற அபிஷேகம். அப்போஸ்தலனா வெறும் பாஸ்டர் மட்டும் கிடையாது. ஆரம்பத்தில் சொன்னேன், அரவணைக்கிறவன். அடுத்து ஒரு வசனம் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால, ஆளுகை செய்கிறவன். புரியுதா உங்களுக்கு? அரவணைக்கும் தெரியணும், ஆளுகை செய்யவும் தெரியணும். அவனுக்கு தான் அப்போஸ்தலன் என்ற பட்டம் உண்டு. இப்ப நான் பேசுகிறது சுவிசேஷத்தை பற்றி. ஒரு சுவிசேஷம் என்று சொன்னாலே மன்னித்துக் கொள்ளுங்கள், சும்மா ரெண்டு வசனம் பேசுறவங்க சுவிசேஷம் மாற முடியாது. சொல்லலாம், சுவிசேஷகனா வேலை செய்கிறேன்னு சொல்லலாம். ஆனா சுவிசேஷனோட அடையாளங்கள் என்னவென்றால், இப்ப நீங்க படிச்சீங்களே, அற்புதங்கள், அடையாளங்கள், அசுத்தாவிகள் புறப்பட்டு போகிறது. அது மட்டுமல்ல, திரளான ஜனங்களை எளிமையான சுவிசேஷத்தினாலே ரட்சிப்புக்குள் நடத்துவது. இதாங்க டீச்சர்ஸ் இந்த சுவிசேஷனுடைய ஊழியத்தினுடைய மேன்மை. இதுல என்ன பெரிய விஷயம், என்ன பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம ஒத்துக்கணும் இதை. நம்ம சுவிசேஷங்களை, இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, சுவிசேஷ சபையை இன்றைக்கு மதிப்பதில்லை. மேய்ப்பர்கள் சுவிசேஷங்களை பயன்படுத்துவதில்லை. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? சுவிசேஷ சபையை சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லலாமே. ஏன் மதிக்க தெரியுமா? உங்களை விட உங்க பேரு தெரியாது மக்களுக்கு, ஆனா அவன் பேர் மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு கொஞ்சம் பேர் தான் அறிமுகம், அவருக்கு நிறைய பேர் அறிமுகம். அப்ப நினைக்கிறாரு, உங்க பாஸ்டர் விட நான் பெரிய ஆளு. உங்க பாஸ்டர் பேர் சொல்ல தெரியாது, ஆனா அவர் பேர் சொல்லுங்க. அவர் நினைக்கிறார் தெரியுமா, இந்த பாஸ்டர் வந்த உடனே பாஸ்டர் மைக்கை கொடுத்துடணும்னு நினைக்கிறார் அவரு. பாஸ்டர் விடா கொண்டன் கொடா கொண்டன். புரியுதா உங்களுக்கு? ஒரு சுவிசேஷகனுக்கு பிரபல்யம் உண்டு. இந்த வசனம் பார்த்தீங்களா, இது எவ்வளவு உயர்ந்திருக்கிறது. சுவிசேஷம் இருக்கிற பிரபல்யம் மெய்ப்பனுக்கு இல்லை. அதில் இன்னொரு கோச்சிக்கூடாது. ஒரு சுவிசேஷனுக்கு 3 பிரசங்கம் தான் போதும், உலகம் ஃபுல்லாக சுத்திடலாம். ஆனா மேய்ப்பனுக்கு அப்படி இல்லை. அவன் பழையவைகளையும் புதியவை எடுத்துக் கொடுக்க நல்ல உக்கிரணக்காரனா இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம கேட்கிற மக்கள் அதே ஜனங்களை கேட்கிறோம், அதே மக்களை பார்க்கிறோம். ஆனால் அதே மக்களுக்கு பிரசங்கம் நம்ம கொடுத்தோம்னா அவன் சொல்லுவான், பாஸ்டர் கிட்ட சரக்கே இல்லை, அரைச்சமாவே அரைச்சுட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியுமா, ஆஷேரை பத்தி போட்டிருக்குது, அவன் ராஜாக்களுக்கு ருசியான வர்க்கங்களை கொடுக்கிறவன். படிச்சுக்கிறீங்களா? ஆஷேர் யாருன்னு கேட்குறீங்களா? ஆஷேர் யாருன்னு கேட்குறீங்களா? யாருங்க ஆஷேர்? யாக்கோபின் குமாரன். அதில் போட்டு ராஜாக்களுக்கு வேண்டிய ருசியான வர்க்கங்களை கொடுப்பானாம். தமிழ் ருசியான வர்க்கம் போட்டிருக்குது. ஆங்கில பைபிள்ல he gives the fat food, கொழுமையான ஆகாரங்களை கொடுக்கிறான். 33 போட்டிருக்குது. ஊழியர்களே நல்லா கவனிங்க. ஒரு ஆசார், நான் ஏன் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். மக்களுக்கு எதை கொடுங்க, அந்த வசனம் படிங்களேன். ருசியான எஸ். என்னங்க எல்லா ஊழியக்காரரும் சொல்லுங்க, சொல்லுங்க. அப்துல் கலாமுக்கு என்னால பிரசங்கம் பண்ண முடியும்னு சொல்லுங்களேன். என்ன முடியாதா? சொல்லு. அந்த அம்மாவுக்கு பிரசங்கம் பண்ணலாம், கலைஞருக்கு பிரசங்கம் பண்ண முடியும். நம்மகிட்ட என்ன இருக்குது? நம்மகிட்ட என்ன இருக்குதுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. சரக்கு இருக்குதுன்னு சொல்லுங்க. ராஜாக்களுக்கு வேண்டிய, புரியுதா? அப்ப ராஜாவே ரொம்ப ரொம்ப ஹைலி இன்டெலெக்சுவல் பீப்புளா இருப்பான். அந்த ராஜாக்களுக்கு வேண்டிய கொடுக்க ஸ்டஃப் வந்து ஒரு ஊழியக்காரன் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். புரியுதா? ஃபர்ஸ்ட் பையன் நான் ஒன்று சொல்றேன், திருப்பி திருப்பி நான் பாஸ்டருக்கு போறேன். நீங்க சின்ன வயசா இருக்கலாம், உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற பிஹெச்டியா இருக்கலாம். ஆனா எங்க நீங்க நின்னீங்கன்னா அவன் அந்த பிஹெச்டிக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். நம்புறீங்களா? அவன் பிஹெச்டி வேற, அவனை 2 சங்கீதம் படிக்க சொல்லுங்க, திணறுவான். என்னோட பாக்குறீங்க? 4 பிஹெச்டி பண்ணிட்டோம், 5 பிஹெச்டி பண்ணிருக்கட்டும், அவரோட அபிஷேகம் வேற, உங்க அபிஷேகம் வேற. உங்களுக்குள்ள என்ன இருக்குது? ராஜா கொடுக்க வேண்டிய, சத்தமா சொல்லுங்க, அந்த கொழுமையான ஆகாரம் இருக்குன்னா நீங்க முதல்ல கொழுமையா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? சனிக்கிழமை நைட்டு வந்து தெளிதேன் துளியும் பாலும் தேனும், என்னங்க ஒத்து வாக்கியம், கன்கார்டன்ஸ், 7 வார்த்தை கண்ணீர் விட்டார் கண்ணீர் விட்டார். அதை கேட்டு அவன் கண்ணீர் விட்டுறான். ஏன்னா இதெல்லாம் அவன் ஏற்கனவே படிச்சிருக்கிறான். அவன் சொல்றான், அடுத்து எங்க பாஸ்டர் தான் சொல்ல போறான்னு அவனே எடுத்து வச்சுக்கிறான். அதை விட பெரிய கொடுமை, எங்க பாஸ்டர் வசனம் தான் பேச போறாருன்றான் அவன். ஏன்னா இந்த புஸ்தகம் அவன் வீட்டில் வச்சுக்கிறான். ஹலோ, அப்படி இல்லைங்க, சாரி, நான் உங்களை குற்றப்படுத்தலை. சொல்லுங்க, கொழுமையான ஆகாரங்கள். சத்தமா சொல்லுங்க. இங்கிலீஷ்ல அதுல கொலஸ்ட்ரால் வராது, அதுல கொலஸ்ட்ராலே வராது. கொழுமையான ஆகாரங்கள் எல்லாம் சொல்லுங்க, கொழுமையான ஆகாரங்களை நான் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு வாரம் இந்த ஜனங்களுக்கு என்ன கொடுக்குறேன்? என்னங்க, ஃப்ரிட்ஜில் இருக்கிறது இல்லை, சும்மா சூடு பண்ணி சூடு பண்ணி இல்லை, இல்லை எதை தான் கொடுக்குறேன்? கொழுமையா செழிப்பான ஆகாரங்களை கொடுக்கிறேன். விஷயத்துக்கு வந்துடலாம். இதுல என்ன தெரியுமா, இந்த சுவிசேஷர்களுக்குள்ள பெரிய ஒரு காரணம் தெரியுமா? சுவிசேஷர்கள் இன்றைக்கு சபையை கனம் பண்றது ரொம்ப பேர். நீங்க இங்க ஒருவேளை இருக்கலாம், நான் அன்பா சொல்றேன், நீங்க ஒரு சுவிசேஷகனா இருந்தா கட்டாயம் ஒரு சபையில் அங்கத்தினரா இருங்க, அந்த சபைக்கு கீழே இருங்க, அந்த சபைக்கு அந்த ஊழியனுக்கு தசமா கொடுங்க. திரும்ப சொல்லுகிறேன், கர்த்தர் எங்கே வைத்திருக்கிறார்? 4:25 எபேசியர். சபையிலே, எல்லாம் சொல்லுங்க, சபையிலே. யாருக்காக? யாரோட ஊழியம்? புரியுதா உங்களுக்கு? ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப அன்பா கேட்குறேன். இங்க இருக்கு, எனக்கு தெரியல நீங்க யார் சுவிசேஷகர் யார் பாஸ்டர்னு. நீங்க சுவிசேஷா தான் பரவாயில்லை, உங்களை நான் கனம் பண்ணுகிறேன். அவர்கள் தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள். எப்படி ஒரு மேய்ப்பன் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறானோ அவனும் தேவனால் நியமிக்கப்பட்டவன். ஆனால் அந்த சுவிசேஷகன் யாரா இருக்கணும் தெரியுமா? இப்படிப்பட்ட வரங்களை உடையவனா இருக்க வேண்டும். நமக்கு சில நேரங்களில் பொறாம வருது. அஸ் அ பாஸ்டர் என்னால் பேய் ஓட்ட முடியல, அந்த இவாஞ்சலிஸ்ட் ஓட்டுறாரு, என்னால் அவன் வயிற்று வலி சுகமாக்க முடியல, அவர் சுகமாக்குறார். இது வந்து அவர் அல்ல, அவருடைய அழைப்புக்குள் இருக்கிற அபிஷேகம்.
புரியல இல்ல? இது அவர் அல்ல, அவருடைய அது அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல போட்டிருக்குது. இதெல்லாம் என்ன போட்டிருக்குது? ஹலோ, when evangelist call, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்னெல்லாம் போட்டிருக்கு படிச்சீங்களா? இப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்னது? என்ன படிச்சீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல?
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கண்டுகொண்டு அவனால் சொல்லப்பட்டவர்களை
எஸ், அவனால் சொல்லப்பட்டவைகளை புரியுது அவங்களுக்கு?
ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
கவனிங்க, அவன் பண்ண பிரசங்கம் ஒன்னே ஒண்ணுதாங்க. நீங்க என்ன வேணா படிச்சு பாருங்க, அவன் பண்ண ஒரே ஒரு பிரசங்கம் கிறிஸ்துவை பிரசங்கித்தான், வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நம்மள மாதிரி எபிரேய பாஷை, கிரேக்க பாஷை, இங்கிலீஷ்ல அப்படி சொல்லு, தமிழ் அப்படி சொல்லுது, அது வேற. அவன் செய்தியெல்லாம் என்னதான்? சுவிசேஷனுடைய பிரசங்கம் என்னைக்குமே ஃபோக்கஸ் கிரைஸ்ட், கிறிஸ்துவ மட்டும்தான் இருக்கும். திரும்ப சொல்லுகிறேன், எளிமையான சுவிசேஷம். எல்லாம் சொல்லுங்க, எளிமையான சுவிசேஷம், ஜனங்களை மீட்கும் கிருபைகளை கொண்டு செல்லும் சுவிசேஷம். அது கூடவே என்னதான் இருக்குது? இப்ப படிச்சீங்களே, கூடவே சத்தமா சொல்லுங்க. அன்பு ஊழியர்களே, ஒருவேளை உங்களால் அது நடைபெறாவிட்டால், அவர் மூலமாய் நடைபெற்றால் பொறாமை கொள்ள வேண்டாம். அதனால நீங்க பெருமூச்சு விட வேண்டாம். நீங்களே சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம், அவருடைய அழைப்பில் உள்ள ஒரு அபிஷேகம் அது. என் அழைப்பில் இருக்க அபிஷேகம் வேற. புரியுதா உங்களுக்கு? என்னோட அழைப்பில் இருக்க அபிஷேகம். இப்போ பாஸ்டர் மோசஸ் படிச்சாரு, என்ன படிச்சார்? என்ன படிச்சாருங்க அவரு? என்னங்க புரியுதா உங்களுக்கு? அந்த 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 மினிஸ்ட்ரி வேற, இந்த மினிஸ்ட்ரி வேற. ஸோ அவர்கிட்ட அதை தவிர வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒன்று, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம். நம்முடைய சபையிலே சுவிசேஷ இனம் கண்டு கொண்டு அவர்களை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். அவர் உற்சாகப்படுத்த நல்லதுதான். நீங்க சொல்லுவீங்க, அவனே வில்லனா மாறிட்டாயா, அதுவும் உண்மைதான். ஆனா ஒண்ணு, நாம் எதை விதைக்கிறோமோ அதான் நாம் அறுப்போம். நம்முடைய ஒவ்வொரு செயலுமே ஒரு விதையா, நாம் எங்கேயாவது ஒருத்தர் விதைச்சிருப்போம், இன்னைக்கு நாம் அதை விதைக்கிறோம். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? நீங்க 2 பேர் கூட்டின்னு வந்திருப்பீங்க, அவன் 4 பேரை கூட்டின்னு போயிட்டான். தானா வந்தவன் தானா போவான், தப்பி வந்தான் 10 பேரை கூட்டின்னு போவான். என்னுடைய பாக்குறீங்க? தோத்திரம் தோத்திரம் வரான உள்ள, அவன் சிங்கிளா வருவான், அவன் டபுளா போயிடுவான். புரியுதா உங்களுக்கு? ஆண்டவரே, நீ அந்த திரள் திரளா ஜனங்க வராங்க, திரள் திரளா இப்ப வராங்க. கொஞ்ச நாள் பொறுத்து ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு இவர் தாங்க சபையில பில்லர் அப்படின்னாரு. கொஞ்ச நாள் பொறுத்து போய் கேட்டேன், என்னங்க பில்லர் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவர் கேட்டர் பில்லர் ஆயிட்டார் அப்படின்னாரு. கேட்டர் பில்லர் வெட்டுக்கிளி 10 சும்மா போல அந்த தூண் 10 தூணோட 10 தூணை பேத்துக்குனே போயிடுச்சு. எதிர்த்து தான் சபை நடத்துது இப்போ.
அந்த இது நமக்கு வேண்டாம். நாம விதைச்சது தான் நம்ம வாழ்க்கையில் நிற்கும். என் பரமபிதா நடாத நாரெல்லாம், ஆமா, நாம் எதை நடுகிறோமோ அதை மட்டும். இன்னும் கூட சொல்ல விரும்புறேன். நேற்று ஆனந்த் ரொம்ப அழகா சொன்னார். அவர் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஒண்ணு, கர்த்தர் நீங்க நட்டீங்கன்னா கர்த்தர் உங்க கையில அந்த பிரயாசங்களை நிச்சயமாய் தருவார். எங்க போனாலும் வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம் தான், அவன் திரும்ப அங்கே தான் வரணும். நம்புறீங்களா? நான் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் அழைப்பிலே நீங்கள் உறுதியாயிருங்கள். அடுத்த வருஷம் சொன்னேன், ஒரு சுவிசேஷகனை அவனுடைய ஊழியத்தில் இன்னும் சில காலம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரைட், அடுத்து படிங்க, தொடர்ந்து படிங்க. அந்த ரோமர் 12:8, ரோமர் 12:8, ரோமர் 12:8, சீக்கிரமா
புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும்.
ஒரு எல்லாம் எடுத்தீங்களா? ரைட். ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. இங்கே இவாஞ்சலிஸ்ட் யாரா இருக்கீங்களான்னு தெரியல, எல்லாம் கொஞ்சம் கவனிங்க. A evangelist start his ministry as an exhorter. தமிழ்ல சொல்லுகிற எல்லாரும் கவனிங்க. புத்தி சொல்லும் ஊழியத்திலிருந்து தான் அவன் சுவிசேஷ ஊழியனாய் மாறுகிறான். எத்தனை ஒத்துக்கிறீங்கன்னு தெரியல, இதை புரியல உங்களுக்கு? முதல்ல என்ன ஊழியம்? ஃபர்ஸ்ட் என்ன ஊழியத்துல வர்றாரு அவரு? என்னங்க? புத்தி சொல்லுகிறவன். அப்போ சுவிசேஷகன் யார்? ஐயா நான் உங்களை கேட்கிறேன், உங்களுக்கு தான் சொல்றேன் ஐயா. நீங்க இங்க வந்து சாரா இருந்தீங்கன்னா முதல்ல உங்க சபையில ஒரு புத்தி சொல், அதாவது ஜனங்களுக்கு புத்தி சொல்ற ஊழியம், உற்சாகப்படுத்துறது, அவங்கள ஊக்கப்படுத்துறது, அவங்களை ஊன்ற கட்டுகிறது, இந்த ஊழியத்தை உண்மையா செஞ்சீங்கன்னா பரலோகமே உங்களை பார்த்து நல்ல சுவிசேஷம் உங்களை மாத்திரும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? பாஸ்டருக்கு வில்லனா இருக்காதீங்க. சபைக்கு படிச்சு பாருங்க, அவன் யாரா முதல்ல யாரு? புத்தி சொல்லுகிறவன் தான் ஒரு சுவிசேஷ ஊழியத்தை செய்ய தகுதியானவன். இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க? An exhorter became an evangelist சொல்லுவாங்க. முதல்ல புத்தி சொல்ற ஊழியம், ஊழியத்துல உதவியாயிருந்து புத்தி சொல்லி, தொடர்ந்து படிங்க சிஸ்டர் வசனத்தை.